Welcome to Parvathi Ammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு இட்லி தோசைக்கான அருமையான கார chutney recipe தான். எப்பொழுதுமே நம்ம ஒரே மாதிரி கார chutney செய்யலாமல் விதவிதமாக கார chutney வெரைட்டிஸ் நிறையா செய்யலாம். அதில் ஒரு விதமான கார chutney தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது. இது டக்குன்னு சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கார chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நான் ஏற்கனவே 8 வரமிளகாயை சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் அவங்கவுங்க தேவைக்கு எவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெறும் சின்ன வெங்காயமாக சேர்த்து கூட செய்யலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிட்டு நல்ல ஒரு 200 கிராம் தக்காளி எடுத்துக்கோங்க. 200 கிராம் தக்காளினா எனக்கு பெரிய சைஸ் தக்காளி 4 தக்காளி இருந்துச்சு. நல்லா வலு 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 வலுன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு 1/4 ஸ்பூனு, கடுகு உளுந்தம் பருப்பு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெருங்காயம் ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு இந்த chutney நல்லா காரமாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு கூடுதல் காரம் வேணும்னா இன்னும் 2 காஞ்ச மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது 8 காஞ்ச மிளகா கரெக்டாக இருந்துச்சு. கருவேப்பிலை நல்லா போட்டு பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சட்னியை அதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. தண்ணி சேர்க்காமே நல்லா வதக்கிடுங்க. நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நல்லா இந்த அளவுக்கு அந்த ஸ்மெல்லு போன உடனே நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. சட்னியில் சேர்த்த உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுடுங்க, இல்லாட்டி கொஞ்சம் இப்போவே சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறப்ப ஒரே ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இது வித்தியாசமான கார chutney, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நல்லா கரைச்சிக்கிட்டு chutney நல்லா கொதித்து வரும் பொழுது இந்த மாவு கலவையை ஊற்றிடுங்க. ஒரு ஸ்பூன் ஊற்றுனா போதும் உங்களுக்கு.
இது ரோட்டு கடைகள்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கார சட்னியாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த அளவு கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். அருமையான கார சட்னி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான இட்லி மேலே அதை ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.